அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா குரு பெயர்ச்சியை பத்தி பார்க்குறோம். அது என்ன குரு பெயர்ச்சி திடீர்னு புதுசா? குரு 45 நாட்களுக்கு அதிசார பயிற்சியாரு. இது எப்பயாவது வருடத்திற்கு 3 வருடத்திற்கு ஒரு வாட்டி நடக்கும். எப்பவுமே 3 வருஷத்துக்கு ஒரு வாட்டி அந்த பூமியோட சுழற்சிக்கும் குருவோட சுழற்சிக்கும் ஒரு வித்தியாசம் ஏற்படும். அந்த வித்தியாசம் ஏற்படும் போதுல குரு பகவான் அதிசாரம் வாங்கி முன்னாடி போவார். இது 3 வருஷத்துக்கு ஒரு வாட்டி எப்பவுமே நடக்கும். அந்த 3 வருஷத்துக்கு ஒரு வாட்டி நடக்கும். இப்ப உதாரணத்துக்கு சொன்னா நம்ம லீப் இயர் பார்க்கிறோம்ல, பூமியை பொறுத்தவரையும் 4 வருஷத்துக்கு ஒரு வாட்டி லீப் இயர். அது மாதிரி ஒவ்வொரு 3 வருஷத்துக்கு ஒரு வாட்டியும் அந்த உபய ராசிகள்ல இருக்கும் போதுல மட்டும் குரு பகவான் அதிசார பயிற்சி அடைவார். அதே மாதிரி திரும்பி வக்ரமாகி பின்னாடி அதே ராசிக்கு வந்துருவார், இயல்பு நிலைக்கு வருவார். அந்த இயல்பு நிலையானது எப்ப நடக்க போகுது? இப்ப அதிசாரம் ஆகிறாருனாவே அப்ப வக்ரமும் ஆகிறாருன்னு அர்த்தம். இந்த அதிசாரம் எப்ப நடக்குதுன்னா ஐப்பசி மாதம் 1ஆம் தேதி நடக்குது. அதே மாதிரி ஐப்பசி 25 வரையும் குரு பகவான் கடகத்தில் உச்சம் பெற்று அங்கே வக்ரம் இல்லாம நீட்டா இருக்காரு, உச்ச நிலையில நல்லா இருக்காரு. அதே மாதிரி குரு பகவான் 25க்கு அப்புறம் வக்ரம் ஆகுறாரு. வக்ரமாகி திரும்பவும் கார்த்திகை 20க்கு அப்புறம் மிதுன ராசிக்கே வர்றாரு. அதாவது ஃபர்ஸ்ட் முன்னாடி வந்துடுறாரு, அப்புறம் ரிவர்ஸ் கியர் போட்டு பின்னாடி வர்றாரு. வேற எதுவும் இல்லை. எப்பவுமே ஒரே ராசிகளுக்குள்ள இது வரும். ஆனா இப்பதான் ஒரு ராசி விட்டு இன்னொரு ராசி மாறுற அமைப்பு. அப்படி மாறும் போதுல எப்பவுமே வக்ர பயிற்சிக்கு மட்டுமே வேதியா போடுறவங்க இந்த காலகட்டத்துல வக்ர பயிற்சிக்கு தனியா போடுவாங்க, அதுக்கப்புறம் இதுக்கு தனியா போடுவாங்க. நம்ம எல்லாம் தனித்தனியாலாம் போடல, ஒரே வீடியோ ஃபுல் வீடியோவா போடுறோம். வக்ரத்துக்கும் இதே தான், அதே மாதிரி உச்சம் பெற்ற பலனுக்கும் இதே தான் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் ஒரே அடியா வக்ரமா ஒரே அடியா பேசிட போறோம். சரிங்களா? இப்ப இந்த குரு உச்சமாகி திரும்ப வக்ரம் பெற்று ராசிக்கு வரனால எந்தெந்த நிகழ்வு நடக்க போகுதுன்னா, ஆரம்பத்துல ஐப்பசி 1ஆம் தேதி நல்ல சுபிட்சமா இருக்கும். ஐப்பசி 1ல இருந்து 25 நாளுக்கு பொருளாதார ரீதியாகவும் வர்த்தக ரீதியாகவும் எல்லாத்துலயும் நல்லா இருக்கும். ஒரு டாப் கியர் போட்டு எல்லாத்தையுமே தூக்கி விடுற மாதிரி இருக்கும். இன்னும் சொல்ல போனா தங்கத்தோட இது பண்ற முதலீடு எல்லாமே நல்லா இருக்கும். மதிப்பு, மரியாதை, கௌரவம், இந்த மாதிரி அனைத்து விஷயங்களும் நடக்கும். இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா மக்களிடையே ஒரு மகிழ்ச்சி அப்படி கொடுக்கும். வக்ரம் ஆகும் முதல்ல என்ன ஆகும், அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா புடுங்குற மாதிரி கொடுத்துட்டு, இப்ப உதாரணத்துக்கு 10 ரூபாய் கொடுத்துட்டு புடுங்கிட்டோம்னா என்ன பண்ணும், அந்த மாதிரி. அப்ப அரசாங்கமே ஏதோ ஒரு ஸ்கீமை, உங்களுக்கு நல்ல ஸ்கீமை, வேலிட் ஸ்கீமை கொண்டு வரும், உங்கள் நல்லதுக்காண்டி கொண்டு வரும், உங்க ஆசையை நிறைவேற்றுறதுக்காண்டி கொண்டு வரும் இந்த ஐப்பசி 1ஆம் தேதி, அதாவது ஆங்கிலத்திற்கு அக்டோபர் 18. அதே மாதிரி ஐப்பசி 25 வரையில, அதாவது நவம்பர் மாசத்துல வந்துடும் அந்த டைமிங். அந்த நவம்பர் மாசத்துல 8ஆம் தேதிக்கு மேல 9ஆம் தேதிக்கு மேல வக்ரம் ஆகுறதுனால அந்த ஸ்கீம் அப்படியே புடுங்குறதுன்னு சொன்னேன்ல, அந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் நடக்கும். சோ எந்த ஒரு விஷயமும் கிடைக்குதுங்கிறதுக்காண்டி அவசரப்பட்டு போய் லாக் ஆயிராதீங்க.
இது பொதுவா உலக ரீதியா 12 ராசிகளுக்கும் தனித்தனியா சொல்றோம். ஆனா உலக ரீதியா மக்களை ஒரு அவேர்னஸ் கொடுக்கணும்ல. ஒரு விஷயம் கிடைக்குதுங்கிறதுக்காண்டி போய் வாங்கிடக்கூடாது. அப்படி வாங்குனீங்கன்னா அதை திரும்பி உங்கள்ட்ட இருந்து புடுங்குற மாதிரி உள்ள சூழ்நிலைகள் நடக்கும் அப்படிங்கிறது தான் இந்த குரு பெயர்ச்சியோட ஒரு ஷார்ட்டான இது. அந்த ஷார்ட்டான இதை சொன்னதுக்கு அப்புறம் இப்ப வாங்க 12 ராசிக்கணும் எந்தெந்த ராசிகளுக்கு எதை எதை கொடுத்துட்டு எதை எதை புடுங்க போறார் அப்படிங்கிறத இப்ப பார்ப்போம். துலா ராசி என்பர்களே, ராசிக்கு 10ஆம் இடத்தில் குரு பகவான் அதிசாரம் வாங்குகிறார். எப்ப? ஐப்பசி 1ல இருந்து ஐப்பசி 25 வரை. அதுக்கப்புறம் வக்ரம் பெற்று கார்த்திகை 20க்கு அப்புறம் திரும்பவும் மிதுன ராசிக்குள்ளே வந்துடுறார். ஸோ இந்த இடைப்பட்ட காலங்கள்ல என்ன உங்க வாழ்க்கையில மாற்றம் நடக்கும்னா, தேவையற்ற பெரும்பணம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலோ, பெரும்பணம் சிறுபணம் இல்லை, பெரும்பணம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலோ, அதே மாதிரி சுப நிகழ்ச்சிகள் சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலோ, இல்லாட்டி பெருங்குடல் சிறுங்குடல் சம்பந்தப்பட்ட அந்த வயிற்று பகுதிகள்னு சொல்லுவாங்கல்ல, அந்த வயிற்று பகுதிகள் ஏற்படுற பிரச்சனைகளாலோ வீண் தொந்தரவுகள் ஏற்படும். அப்படின்னா என்ன, இப்ப ஹவுசிங் லோன் போட்டிருந்தவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் கொஞ்சம் பத்தாத காலகட்டம். அந்த கடனால் தேவையில்லாத மனச்சங்கடங்களும் தேவையில்லாத அவஸ்தைகளையும் ஏற்படுத்தும். காரணம் என்ன, 6ஆம் அதிபதி தானே உச்சமாகிறார். 3ஆம் அதிபதி உச்சமாகிறது வேற. ஊரறிய நம்மளை புகழ் பற்று பாடணும், ஊரே நம்மளை புகழ்ந்து பேசணும். அதுவும் 3க்கு 8ஆம் இடம். அப்ப 3க்கு 8ஆம் இடம்னா என்ன, நல்ல விதமா பேசுங்கிற மாதிரி உள்ள சூழ்நிலைகள் இல்லை. பொதுவா துளாராசிக்காரர்களுக்கு குரு உச்சமாகிறதே கொஞ்சம் சிக்கலான விஷயம். பாருங்க, இப்ப 10ல குரு வந்தா பதவி பறி போகும்பாங்க. 3க்கு 8ஆம் இடம், 6க்கு 5ஆம் இடம். ஸோ இந்த அமைப்பானது உங்களுக்கு பெரும் பணம் சம்பந்தப்பட்ட அமைப்பு இல்லை கடன் சம்பந்தப்பட்ட, அதாவது பெரும் பணமே கடன் வாங்குறது, வீட்டின் பேர்ல லோன் வாங்குறது, வீடு கட்டுறேங்கிற பேர்ல பெரும் பணத்தை செலவு பண்ண வைக்கிறது. அதே மாதிரி தாயாருக்கு உடல்நிலை பாதிப்பு ஏற்படுறதுனால அவங்களுக்கு மருத்துவ செலவு பண்றது, தாயாருக்கு மருத்துவ செலவு, இல்லாட்டி உடன் பிறந்த சகோதர சகோதரிகள்கிட்ட பணத்தை கொடுத்துட்டு ஏமாந்து நிற்கிறது, இல்லாட்டி பணம் வரமாட்டேங்குது. ஒன்றும் இல்லை, அவங்களுக்கு ஒரு 2 லட்ச ரூபா பணம் கேட்குறாங்க, உங்கள்கிட்ட இருக்கு, டக்குன்னு எடுத்து கொடுத்துருவீங்க. உங்களோட தேவைக்கு அவங்க கொடுக்க மாட்டாங்க. சுப நிகழ்ச்சிகளுக்கே நீங்க போறீங்க, சுப நிகழ்ச்சிகள் நீங்க செய்றீங்க, அங்கேயே பாதிப்பு. அதே மாதிரி இந்த காலகட்டத்துல நகையை நிறைய எடுத்து மேல போட்டுக்கணும் அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா நகை வந்து தங்கம் தான், தங்கத்துக்கு அதிபதியே குரு தான். நகையா மாறும்போதுல அது சுக்கிரனா மாறிடும். இருந்தாலும் உங்களுக்கு அந்த குரு தானே சுக்கிரனா மாறுது, தங்கம் தானே ஆபரணமா மாறுது, அது ஜொல்லா மாறுது, நம்ம போட்டுக்கிற மாதிரி மாறுது. அதனால குரு சம்பந்தப்பட்ட நகை சம்பந்தப்பட்ட அமைப்புகளை ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்க வேண்டிய ராசிகள் துலா ராசிகள். வீட்டுல நகை திருடு போறது இந்த மாதிரி அமைப்புகள்லாம் துலா ராசியினருக்கு நடக்கும். ஸோ எனக்கு தெரிஞ்சு பேங்க்ல சேஃப்டியாக எடுத்து வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது உங்களோட அபிப்பிராயம், பார்த்துக்கோங்க. வெளியில போகும்போது நகை போட்டுட்டு போறீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு கார்ல போறதுக்கு உண்டான ஏற்பாடு பண்ணிக்கோங்க. வண்டியில போனீங்கன்னா இந்த மாதிரிலாம் நடக்கிறதுக்கு, திருடு போறதுக்கு அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட அமைப்புகள். 10ல குரு வந்தா பதவி பறிபோகுங்கிறது எந்த அளவுக்கு உண்மையோ, 6ஆம் அதிபதி உச்சம் பெறுவதால் டிரான்ஸ்பர் சம்பந்தப்பட்ட அமைப்பு, பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட அமைப்பு. திரும்பவும் சொல்றேன், வருமானம் வருமானு கேட்டா அந்த பிரயோஜனம் இல்லாத வருமானமா தான் இருக்கும். இப்ப சேலரி இன்க்ரிமெண்ட் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க, அந்த சேலரி இன்க்ரிமெண்ட்டுக்கு ஏற்றாப்புல எங்கிட்ட ஏதாவது ஒரு செலவு இருக்கும். ப்ரொமோஷன் கிடைச்சி சேலரி இன்க்ரிமெண்ட் ஆகுதா, ஏதாவது ஒரு வேலை இருக்கும். பொறுப்புகளை சுமக்கக்கூடிய நேரம், அதிகப்படியான பொறுப்புகளை சுமப்பீங்க. அதே மாதிரி டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். அதே மாதிரி எல்லாருக்கும் மேலங்கிற ஒரு கௌரவமும் கிடைக்கும். வேலை பார்க்குற இடத்துல, தொழில் செய்யற இடத்துல ஒரு மதிப்பு, மரியாதை, அங்கீகாரம். குறிப்பா நமக்கு உண்டான, நமக்கு ஒரு மனுஷனுக்கு தேவையே தன்னை 4 பேர் நான் என்ன சொல்றேங்கிறத கேட்கணுங்கிறது தான். அதே இந்த காலகட்டத்துல கேட்பாங்க, நீங்க என்ன சொல்ல வர்றீங்க அப்படிங்கிறத கேட்பாங்க. உங்களை குருவா நினைச்சுக்கிட்டு நிறைய பேர் உங்களை பின்பற்றி மேலே ஏறி வருவாங்க. இந்த நிறைய பேர் கூட பார்த்துருப்போம், டிவியில கூட பார்த்துருப்போம், ரியல் லைஃப்லயே பார்த்துருப்போம். நான் சொல்லி வளர்ந்தவன் அவன் பெரிய ஆள் ஆயிட்டான், நான் என்ன அப்படியே இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? அந்த டயலாக் இந்த நேரத்துல உங்களுக்கு அருமையா பொருந்தும். காரணம் என்ன, உங்களால வளர்ந்தவங்க இந்த நேரத்துல அதிகம், தாழ்ந்தவங்க யாரும் இல்லை அப்படிங்கிறத சொல்லலாம். நீங்க நிறைய பேரை வளர்த்து விடுவீங்க. அப்ப ஆசிரியர்களாக இருப்பவர்களுக்கு இந்த காலகட்டம் சூப்பரா இருக்கும் துளாராசினருக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்கள் பார்ப்போம். சித்திரை நட்சத்திரக்காரர்கள். சித்திரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் குருவானவர் நட்பு கிரகம் தான். உங்க நான் ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறாரு, 6ஆம் அதிபதி, இதெல்லாம் யோசிக்கலாம். பட் உங்களுக்கு எப்படிப்பட்டவர் அவர்? அவர் நட்பு கிரகம். அப்ப நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுப்பார்கள். காதல் எண்ணங்களை அதிகமாக வளர்ப்பார். பேசுறதுக்கு அதிகமான வாய்ப்புகளை கொடுப்பார். அதாவது உங்களோட வாக்குக்கு மரியாதை இந்த காலகட்டத்தில் இருந்து அவர் சொன்னா சொன்ன மாதிரி இருப்பாருங்க அப்படிங்கிற ஒரு கைக்கு பணம் வரும், பெரும்பணமே வரும். ஆனால் அந்த பெரும்பணம் ஏதாவது செலவையும் பொறுத்து வைக்கும். ஸோ மருத்துவ செலவு சம்பந்தப்பட்ட அமைப்பு ஏதாவது ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுக்குன்னு சொல்லலை, தாயாருக்கோ இல்லை தந்தையாருக்கோ மருத்துவ செலவு ஏற்படலாம். இல்லை தாயார் தந்தையார் வாங்கின கடனை நீங்க திருப்பி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஒன்றும் உங்களுக்கு பெரும்பணம் உங்களுக்கு கைக்கு வரும், இல்லை உங்களுடைய தாயாருக்கு பெரும்பணம் கைக்கு வரும். இந்த மாதிரி அமைப்பு இருக்கு. ஸோ அந்த பெரிய பணம் வர்றதே ஏதோ ஒரு செட்டில்மெண்ட் பண்றதுக்காண்டி தான் வரும். ஒரு பூமியை விற்கிறதுனாலயோ, இல்லை பூமியை விற்று கடன் நினைக்கிறேன், இல்லை வீட்டை விற்று கடன் நினைக்கிறேன், இல்லாட்டி ஏதோ ஒரு சூழ்நிலையில இந்த பணம் வந்துச்சுன்னா என்னோட சுப நிகழ்ச்சிகள், ஏன்னா குருனாவே சுப நிகழ்ச்சிகளை திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்பு முடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு. ஸோ ஒரு பணம் பெருசா ஒண்ணு வருது, பெருசா ஒண்ணு போகுதுங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை.
ஸோ அது என்னங்கிறத பார்த்து சரி பண்ணிக்கோங்க. சரிங்களா? அதே மாதிரி வெளிநாட்டு பயணம் போகணும்னு நினைக்கிறவங்க அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம். வெளிநாட்டுக்கு தாராளமா நீங்க போகலாம். கொடுக்கல் வாங்கல் துறையில இருப்பவர்களாக இருக்கும் பட்சத்தில் லீகலைஸ்டா போங்க. டாக்குமெண்ட்ல கையெழுத்து வாங்கிட்டு எதா இருந்தாலும் பண்ணுங்க. அவசர அவசரமா நான் அதை பண்றேன் இதை பண்றேங்கிறப்ப தேவையில்லாம மாட்டிக்க கூடாது. அப்படி மாட்டினீங்கன்னா மாட்டினதுதான். சரிங்களா? பொருளாதார ரீதியா தொழில் ரீதியா இருக்கிறவங்க பெரும் பணம் முதலீடு செய்வதை கொஞ்சம் தவிர்த்து கொள்வது நல்லது. ஏன்னா இந்த காலகட்டத்துல நீங்க கடன்காரனா மாறுறதுக்கு இழப்பீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொடுக்கறதுக்கு நல்ல வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். அதனால நீங்க கொஞ்சம் கவனமா இருங்க. நண்பர்கள் ஊக்குவிக்கிறாங்கிறதுக்காண்டி எல்லா வேலையும் நம்ம பார்க்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம நிதானமா போறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் வெளியூர்ல போய் படிக்கிற சூழ்நிலைகள்லாம் அமையும். அதாவது சொந்த ஊர்ல இல்லாம வெளியூர்ல போய் படிக்கிறது. அதே மாதிரி இந்த காலகட்டத்துல டாக்டர்ஸ் அந்த ஹாஸ்பிட்டல் ரிலேட்டடா பிஃபார்ம், டிஃபார்ம், நர்சிங் இந்த ரிலேட்டடா படிக்கிற வாய்ப்புகள் கிடைக்கிறது. கெமிக்கல் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல படிக்கிறதெல்லாம் இந்த குரு பகவான் உங்களுக்கு அற்புதமா கொடுப்பாரு. ஸோ அதெல்லாம் பயன்படுத்திக்கங்க. சரிங்களா? அடுத்தது சுவாதி நட்சத்திரக்காரர்கள். சுவாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறது ஒரு பிளஸ். ஆனா நட்சத்திராதிபதிக்கு 8இல் குரு 6இல் குரு வருகிறார் அப்படிங்கிறது பெரிய மைனஸ். அப்படிங்கும்போது நீங்க செய்யும் தவறுகள் அனைத்தும் வெளியில் வரும். இத்தனை வருஷம் நான் உங்களுக்கு நல்ல விஷயத்தை தான் சொல்லியிருப்பேன், இத்தனை மாசம். ஆனால் இந்த காலகட்டம் நீங்கள் செய்த தவறுகள் அனைத்தும் வெளியே வரும் அப்படிங்கிறது தான் உண்மை. என்னன்னு சொல்ல போனா உங்களுடைய சமூகம் உங்களை திட்டுற மாதிரி அமைப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். கொடுத்த மாதிரி எவ்வளோ பணங்காசுகளை இந்த நேரத்துல கொடுத்துச்சோ, எவ்வளோ மக்கள் வரவேற்பை கொடுத்துச்சோ, எவ்வளோ தூரம் சந்தோஷத்தை கொடுத்துச்சோ, இப்போ அப்படியே ரிவர்ஸ் பண்ண போகுது. அப்படியே ரிவர்ஸ் பண்ண போகுதுன்னா என்ன, நான் தானே கொடுத்தேன் நானே எடுத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி. இப்போ இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா, யாராவது பினாமி மாதிரி இருந்திருப்பீங்க. பினாமி மாதிரி உங்களுக்கு நிறைய சொத்துக்களை ஏதாவது பெரிய அரசியல்வாதி உங்களுக்கு எழுதி வச்சிருப்பாரு. இப்போ வந்து அதை வந்து நானே எடுத்துக்கிறேன், எனக்கு தேவைப்படுது அப்படின்னு கொடுத்துட சொல்லுவாங்க. வக்ர பயிற்சினாவே அதான். திடீர்னு வளர்த்துடுவாங்க, திடீர்னு பள்ளத்துல போட்டு போடுறது. லாட்ரியில இந்த காலகட்டத்துல வேண்டவே வேண்டாம். இத்தனை நாள் நீங்க லாட்ரியில ஜெயிச்சிருக்கலாம், ரம்மியில ஜெயிச்சிருக்கலாம், அது இது ஆன்லைன் வர்த்தகம் எல்லாத்துலயும் ஜெயிச்சிருக்கலாம். குரு அதிசாரம் பெற்று வர்றதுனால இங்க பிரச்சனை இல்லை. குரு வக்ரம் ஆகுறது உங்களுக்கு கடுமையான பிரச்சனை. கொடுத்தது அனைத்தையும் புடுங்க போறாருன்னு அர்த்தம். இரண்டாம் திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்லாம் இருந்தவங்களாவே இருந்தாலும் இப்ப அது நடக்குமான்னு கேட்டா வாய்ப்பு குறைவு. காரணம் என்னன்னா, இந்நேரம் நடந்தவங்க கூட, ஆல்ரெடி நடந்தவங்க கூட இப்ப டெம்பரரியா பிரியணுங்கிற அமைப்பு. ஏன்னா அது 6ல குரு, 5ல குரு இருந்தா எனக்கு ஃபுல் சப்போர்ட்டு. 6ல ராசி அதாவது 6ல குருன்னா உங்க நட்சத்திராதிபதி நின்ன இடத்துக்கு 6ல குரு. அப்படி வரும்போது ஃபுல் ஆப்போசிட்ல செயல்படுவார். ஃபுல் ஆப்போசிட்ல செயல்படும் போது வக்ரம் கொடுக்கும் போதுல அதை ஒரேடியா இல்லாம பண்ணி விட்டு போறதுக்கு அவருக்கு ரொம்ப நேரம் ஆகாது. பெரும் பணம் கையை விட்டு போற மாதிரிலாம் சூழ்நிலை இருக்கு. வரவு செலவு பண்றவங்க ரொம்ப கவனமாக, தொழில இருக்கிறவங்க எல்லாம் பணத்தை கொடுக்கறது கவனமா கொடுக்கறது வாங்க பண்ணுங்க. சரிங்களா? நண்பர்களால உறவினர்களால இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். குறிப்பா உங்களுக்கு முன்னாடி பிறந்தவங்க மூத்த சகோதரர்களால தான் இந்த அமைப்புகள்லாம் கடுமையா நடக்கும். காரணம் என்ன, 11ஆம் அதிபதி சூரியன் வந்து கேது இருக்கிறனால, 11ஆம் இடத்துல கேது இருக்கிறனால அவங்க தான் இந்த நேரத்துல உங்களை ஏமாத்துவாங்க. நீங்க ஏமாறணும்னு பண்ணுவாங்க, இல்ல அவங்கள நீங்க ஏமாத்திடுவீங்க. உங்களுக்கு ராகதேசம் நடக்கும் பட்சத்தில், ராகதேசம் நடக்காது அப்படிங்கும் போதுல, ஏன்னா 18 வயசோட ராகதேசம் முடிஞ்சிடும் உங்களுக்கு, அதனால சொல்றேன். ராகு புத்தி வந்துச்சுன்னா அவங்கள நீங்க ஏமாத்திடுவீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? அடுத்தது விசாக நட்சத்திரக்காரர்கள். விசாக நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் நட்சத்திராதிபதி உச்சம் அடைகிறார். The same time நட்சத்திராதிபதி வக்ரமாகிறார். அப்புறம் ஐப்பசி 25 வரை நீங்க நினைச்ச காரியங்கள் எல்லாம் வெற்றி. தொழிலா இருக்கட்டும், வியாபாரமா இருக்கட்டும், திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளா இருக்கட்டும், இல்ல கடனை தீர்த்து வைக்கிறதா இருக்கட்டும், இல்ல பழைய கணக்கை முடிச்சு வைக்கிறதா இருக்கட்டும், கோர்ட்ல நின்று ஏதோ கேஸ் சம்பந்தப்பட்ட அமைப்பு எதா இருந்தாலும் வெற்றி. பூமி சம்பந்தப்பட்ட அமைப்புகளா இருக்கட்டும், கால்நடை சம்பந்தப்பட்ட அமைப்புகளா இருக்கட்டும், வீடு கட்டணும்னு நினைக்கிற ஐப்பசி 25 வரையும் உங்களை பிடிக்கவே முடியாது. இந்த படத்துல ஒரு டைலாக் இருக்கும், சின்ராசை கையில பிடிக்கவே முடியாது, அந்த மாதிரி இருப்பீங்க. எல்லாருக்கும் சிம்ம சொப்பனமா இருப்பீங்க. எதிரிகளுக்கெல்லாம் சிம்ம சொப்பனம். வாத்தியார்களெல்லாம் எதிர்த்து நிற்பீங்க. ஸ்டூடெண்டா இருக்கும் பட்சத்தில் சார் நான் சொல்றதுதான் சார் கரெக்டா அப்படின்னு ஏற்று பேசுவீங்க. நல்ல நாலேஜ்டு ஸ்டூடெண்ட்ஸா இருப்பீங்க படிக்கிற மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில். கல்லூரி மாணவர்களும் அதே மாதிரி தான். எல்லாம் படிப்பு லைன்ல இருக்கிறவங்களாம் பயங்கரமா இருக்கும். அதே மாதிரி பொருளாதார ரீதியா தொழில் ரீதியா எல்லாமே நல்லா இருக்கும். ஆனா குரு வக்ரமாகிற காலகட்டம் வரும்போதுல என்னென்னலாம் கிடைச்சிச்சோ அதை பூரா எடுத்துக்குவார். திருமணம் அமைப்பு இருந்துச்சுன்னா ஐப்பசி 25க்குள்ள முடிச்சிடணும். ஐப்பசி 25 தாண்டுச்சுன்னா அது அந்த திருமணம் நடக்கும்னு உறுதி சொல்ல முடியாது. காரணம் என்ன, ஒண்ணு உங்க மேல மிஸ்டேக் ஆகி இதாகும், இல்ல அந்த சைட்ல வேற ஏதாவது ஒரு கமிட்மெண்ட்ல இருக்காங்க அப்படிங்கிற பேர் வந்துடும். ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கு. அதே மாதிரி தொழில்ல பார்ட்னரா இணைஞ்சு பெரிய லெவல்ல கொண்டு போயிட்டு இருந்திருப்பீங்க. இத்தனை நாள் கொண்டு வந்திருக்கலாம். ஆனா இப்ப என்ன ஆகும், உன்னை இல்லாம என்னால தனியா இயங்க முடியும், நீ உன் வேலையை பாரு, பார்ட்னர் பிரிஞ்சு போய்க்க அப்படிம்பாங்க. இல்லாட்டி நீங்க பிரிச்சு விடுவீங்க. ஸோ இங்க சொல்ல போறது யாரு, நீங்களா உங்க பார்ட்னரா? அதாவது இத்தனை நாள் கூட ஒருத்தர் இருந்தாங்க, அவரை வச்சுதாங்க நீங்க நல்லா வந்துகிட்டு இருக்கீங்க, அவங்களால தான் ஓடிட்டு இருக்கீங்கிற மாதிரி பொழப்பு இருந்திருக்குங்க. இப்போ அவங்கள விட்டு பிரிச்சு போக போறாங்க. பிரிஞ்சு போகும்போது என்ன ஆகும், தேவையில்லாத மனசங்கட்டங்கள் மனஸ்தாபங்கள் ஏற்படுறது தான். இது யதார்த்தம். அதே மாதிரி தாயாருடைய பேச்சு கை ஓங்கி நிற்கும். அம்மா சொல்றதை நீங்க கேட்டாகணும் அப்படிங்கிற ஒரு தன்மைக்கு வந்துருவீங்க. தந்தையோட இந்த நேரத்துல உங்க வீட்டுல தாய்க்கு தான் பவர் அதிகமா இருக்கும். தாய் சொல்றதை கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா குரு உச்சமாகிறாரு. உச்சம் பெற்று யாரை பார்ப்பாரு? நாலாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனியை பார்க்கிறாரு. சனி உங்களோட வீட்டிலேயே, அதாவது குருவோட வீட்டிலேயே இருக்காரு. குருவோட நட்சத்திரத்துல இருந்து குருவோட, அதாவது குருவோட நட்சத்திரம் இயங்கும் போதுல குருவோட வீடுகளும் இயங்கும். குருவோட வீடுகள் இயங்கும் போதுல குருவோட வீட்டுல இருக்கிற கிரகங்களும் இயங்கும். ஸோ இது கொஞ்சம் பார்த்தோம்னா ரொம்ப கன்ஃபியூஸா இருக்கும். தாயாருக்கு இந்த நேரத்துல கடுமையான பவர் வேலை செய்யும். சனி வக்ரமா இருக்குன்னா யோசிக்க வேண்டாம், தாயார் வக்ரமா இருக்குன்னா யோசிக்க வேண்டாம். அவங்க தான் நாலாம் இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பவரா இயங்கும்.
வக்ரமாகும் போதெல்லாம் அப்பவே ரிவர்ஸ் அடிக்கும். ஸோ கவனமாக பார்த்துக்குங்க, சரிங்களா? வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு எதுவும் ஜோதிடாச்சனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.